அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeena Safi vlog. நம்ம காரைக்காலில் 4 நாளைக்கு கார்னிவல் போட்டிருக்காங்க. இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரோக்ராம்லாம் காரைக்கால் பீச் ஸ்டேடியத்தில் தான் நடந்துகிட்ருக்கு. நாங்கள் 7 o'clock வந்தோம். பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்லாம் செம்ம ரஷ்ஷாக இருந்துச்சு. அவ்வளோ கார் கிடந்துச்சு. நாங்கள் லாஸ்ட்டாக போட்டோம். பைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பைக்கு. காரைக்கால் ஒட்டுமொத்த காரைக்கால், நாகூர், நாகப்பட்டினம் எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க போல். அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. இன்றைக்கி ஃபஸ்ட்டு ப்ரோக்ராம் என்னென்னா, விஜய் டிவி ஸ்டார்லாம் வந்து பட்டிமன்றம் பண்ணுறாங்க. யார் யார் பார்த்தீங்கன்னா மதுரமுத்து, ஈரோடு மகேஷ், அறந்தாங்கி நிஷா, அன்னபாரதி இவங்கெல்லாம் தான் பேசினாங்க.
இல்ல, ஒரு ரம்ஜான் வரப்ப, ஒரு கிறிஸ்துமஸ் வரப்ப, ஒரு தீபாவளி வரப்ப 10 மாதம் சுமந்து நீங்கள் பெற்றெடுத்த வலியை ஒவ்வொரு பண்டிகை நாளின் போதும் ஆண்கள் தன்னுடைய வயிற்றிலும் இதயத்திலும் சுமந்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் தான் பார்க்கணும். கொலை பண்றாங்க, மோர் கொடுக்குறாங்க, தயிர் சாதம் கொடுக்குறாங்க, சக்கரை பொங்கல் கொடுக்குறாங்க. நான் சொன்னேன், சார் பக்கத்துல இருந்து ஒருத்தர் சொன்னேன், என்ன சார் வந்து ஒரு மணி நேரம் தான் ஆச்சு, இவ்வளவு ஸ்நாக்ஸ் தராங்க. அதுக்கு அவன் சொன்னான், நீ வந்து ஒரு மணி நேரம் தான் ஆச்சு, நான் முந்தா நேற்று வந்தேன், இன்னும் எந்திரிக்கலன்னா. அதுக்காக தான் அவ்வளவு கொடுத்துருக்காங்க. இங்கே வாழ்க்கை அடுத்தவர்களை பார்த்து நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள், வேற ஒண்ணுமே இல்லை. ஒரு வீட்டுல அப்பா சொன்னாராம், கறி நாள் அன்னைக்கு நல்லா சமைச்சு வச்சுட்டு வெளியில போய் சொந்தக்காரனை கூட்டிட்டு வாங்க பொண்ணு கிட்ட. அந்த பொண்ணு தெருவுல இறங்கி, என் வீட்டுக்குள்ள தீ பிடிச்சிருச்சு, எல்லாரும் வாங்க, யாராவது வந்து காப்பாத்துங்கன்னு. யாரெல்லாம் இவங்க சொந்தக்காரங்க நினைச்சாங்களோ அவங்க யாருமே வெளியில வரலையா. யாரை இவங்க வீட்டுக்குள்ளேயே விடலையோ அந்த 4 பேர் தெருவுல இருந்து பட பட படன்னு உள்ள ஓடி வந்தானா. உள்ள ஓடி வந்தோடனே அவங்க கதவை மூடிட்டு அப்பா சாப்பிடலாம் பான்னுச்சான் அந்த பொண்ணு. அப்பா கேட்டாராம், இவங்க நம்ம உறவினர்கள் இல்லையேன்னு. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லிச்சான், அப்பா நல்லா சந்தோஷமா இருக்கிறவன் இருக்கிறப்ப, நல்லா சந்தோஷமா இருக்கிறப்ப வச்சிருக்கான். அதுக்கு மேல சொல்ல விரும்பல. பஞ்சு டைலாக்கு எல்லாமே நல்லா இருக்கும், நடைமுறை வாழ்க்கைக்கு எதுவும் உதவாது. ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், நீங்களாக விரும்பி ஒரு கதர் சட்டையை போட்டா கூட, நீங்களாக விரும்பி ஒரு காட்டன் புடவை அணிஞ்சுக்கிட்டா கூட சந்தோஷமா வாழ்க்கையில இருக்கலாம். பகட்டு என்பது வெளியில் தெரிவதற்காக, பண்பாடு என்பது உள்ளுக்குள் கடைபிடிப்பது. நீங்கள் உள்ளுக்குள் கடைபிடிக்கிற பண்பாடுலாம் செத்து போய் பல வருஷம் ஆச்சு. வெளியில் தெரிவதற்காக நீங்கள் செய்கிற ஏற்பாடுதான் இந்த பகட்டு. நீங்க வாங்குற காரு, நீங்க வாங்குற புடவை, நீங்க வாங்குற நகை, நீங்க வாங்குற அத்தனையுமே உங்க சந்தோஷத்திற்காக அல்ல, அடுத்தவங்க முன்னாடி நான் சந்தோஷமா இருக்கேன்னு காமிச்சுக்கிறதுக்காக. என்னைக்கு உங்க மகிழ்ச்சிய அடுத்தவங்க கிட்ட நீங்க ஒப்படைச்சீங்களோ அன்னைக்கே உங்களுடைய பண்பாடு சிதைந்து போனது. தமிழ்ல ஒரு வார்த்தை இருக்கு, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. எல்லாத்துக்கும் நீங்கள் மட்டும்தான் காரணம். நீங்க புருஷனை வச்சுக்கிறீங்க, கூட உங்க கூட பிறந்தவங்க எல்லாம் வச்சுக்கிறீங்க. அந்த புருஷனை பெத்தெடுத்த ஃபேமிலிய வருஷத்துக்கு ஒரு நாள் வேடந்தாங்கல் சரணாலயம் மாதிரியாவது வச்சுங்கன்னு ஒரு தாழ்மையான வேண்டுகோளை உங்களுடைய நடுவர் என்ன சொல்றது, இந்த நடுவு நிலைமைக்கு மத்தியில விட்டுட்டு இந்த அற்புதமான ஒரு கூட்டத்தை நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். ராஜ்மோகன் சொல்லிட்டு இருந்தேன், மதுரை முத்தவர்கள்ட்ட சொல்லிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட 30,000க்கு மேற்பட்ட மக்கள் இங்க இருக்கீங்க. நடுவர்கள் சொன்ன மாதிரி 150 பேர் 200 பேர் இருந்தாலே அவ்வளவு சலசலப்பு இருக்கும். ஆனால் பேசுகிற தமிழுக்கு, பேசுகிற சொல்லுக்கு, பேசுகிற அர்த்தத்திற்கு மரியாதை கொடுத்து அனைவரும் அமைதியாக அமர்ந்திருப்பது எங்கள் பட்டிமன்றத்திற்கு கிடைத்த நோபல் பரிசாக, ஆஸ்கர் விருதாக நாங்கள் நினைக்கிறோம். ஒரு பெரிய சந்தேகத்தோட மேல ஏறினேன், எப்படா இவ்வளவு பெரிய கூட்டம் கேட்டுருவாங்களா, சலசலப்பு இருக்காதா, கத்துவாங்களே அப்படின்லாம் பயந்தேன். நீ நினைத்தது எல்லாமே பொய். நல்ல தமிழ் பேசினால் கை தட்டுவதற்கும் உன்னை கொண்டாடுவதற்கும் நாங்கள் இருக்கிறோம் என்பதை காரைக்கால் மக்கள் மீண்டும் நிரூபித்திருக்கிறீர்கள். அமைச்சர் உள்ளிட்ட என்னுடைய அன்பண்ணன் நாசிம் அவர்கள் உள்ளிட்ட என்னுடைய முதல் நாள் இருந்து அவருக்கு தெரியும். அத்துணை முக்கியமான நபர்களுக்கும் என் இதயம் நிறைந்த நன்றிகளை சொல்லி, மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பு வருகிற பொழுது, நடுவர் அழைக்கிற பொழுது, காரைக்கால் மாவட்ட நிர்வாகமும் புதுச்சேரி சுற்றுலாத்துறையும் கலை பண்பாட்டுத்துறையும் வேளாண் துறையும் என்னை அழைக்கிற பொழுது மீண்டும் இதே மேடைக்கு காரைக்கால் கார்னிவல் 2026க்கும் நான் வருகிறேன். நல்ல தமிழை தருகிறேன். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டு இனி வருகிற தலைமுறை. அடுத்தவர்கள் பார்ப்பதற்காக வாழாதீர்கள், உங்கள் மகிழ்ச்சிக்காக வாழுங்கள். நன்றி.
சரிங்களா? இன்னும் ஒரு பழம் பொட்டச்சு பட்டார் பட்டார்னு வெளியே வந்துடும். அதாவது எண்ணுவதெல்லாம் பேசுவது பேச்சல்ல, எண்ணி எண்ணி மகிழும்படியாக பேசுவதான் பேச்சு. அவர் இன்னைக்கு பேசுனதை நீங்க ஒரு மாசம் ஃபுல்லா அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்க அளவுக்கு ஒரு அர்த்தமுள்ள பேச்சு, ஒரு விசாலமான பேச்சு, ஒரு வீரியமான பேச்சு. அடுத்த முறை நடுவர் அழைத்தால் சொன்னார். அவர் ஒரு அற்புதமான விஷயத்தை கடைபிடிக்கிறதுக்காக உண்மையிலே நல்ல அருமையான தருணமா இருந்தது. அதான் நேரத்தை அப்படி அதனால கொஞ்சம் பொறுத்துக்கணும். நிறைவாக உங்களுக்கெல்லாம் பிடித்த பேச்சாளர், நல்லா ரசிங்க, நல்லா சிரிங்க. மனுஷ வாழ்க்கையில பாருங்களேன், ஒரு விஷயம் சொல்லும் பார்த்தீங்கன்னா, இந்த படத்துல ஊமை வெளியில் படத்துல அந்த கிழவி எதுக்கு வருதுன்னே தெரியாது.
இரு இரு, ஏன் வருதுன்னு தெரியாது கடைசி வரைக்கும். சந்திரன் கோயில் ஒரு பாம்பு.
காரைக்கால் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, மரியாதைக்குரிய நடுவர் அவர்களே, இந்த பட்டிமன்றத்தினுடைய ஒரு மிகப்பெரிய கதாநாயகனாக இருக்கக்கூடிய, மிக அழகாக இருக்கக்கூடிய,
ஐயோ 2500 சேர்த்து வாங்கிக்கம்மா, போமா பேச்சு விட்டு.
இன்னைக்கு நமக்கே 2500 ரூபாய் கிடைக்குமான்னு தெரியல,
அது உங்க அணிக்கு சேர்த்து.
ஒரு அருமையான நடுவர், நல்ல அணி எங்க ரெண்டு பேரையும் கூட்டு வந்திருக்கீங்க சார்.
ஆமா ஆமா
பண்பாட்டிற்காக பேச வந்திருக்கக்கூடிய அணியை பாருங்க, பண்பாடாவே இருப்போம்.
ஆமா ஆமா.
இதுதான் அணி, அது ரெண்டு சனி,
என்ன கொங்கு செடி பொங்கு செடி மாதிரி வந்துட்டீங்க.
நீங்க ஜென்ம சனி.
10,000.
வந்து மகேஷ் அப்பா, இதுல ராஜ்மோகன் வேற.
ம் ம்
எதுக்கு ரெண்டு பேரும் இப்படி வீரம் பொங்க பேசுனாங்கன்னு கடைசி வரைக்கும் எனக்கு தெரியல. ஆனா உண்மையிலேயே நல்ல மண்ணுங்க.
ம்
ஈரோடு மகேஷ் அவர்கள் சொன்ன மாதிரி நாங்க உள்ளுக்குள்ள பேசிக்கிட்டு இருந்தோம், இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கே, ரசிப்பார்களா ரசிக்க மாட்டார்களா என்று ஆயிரம் சந்தேகத்தோடு மேடை ஏறிய எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு உங்களுடைய கைத்தட்டு மட்டும்தான் நடுவர்களே.
நல்ல மண்ணுதான், நல்ல மண்ணுதான்.
கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
என்ன?
உயிரை பணைய வைத்து உழைக்கக்கூடியவர்கள் ரெண்டு பேரு, ஒண்ணு ஜல்லிக்கட்டு வீரர்கள், இன்னொன்னு நம்முடைய காரைக்கால் மீனவர்கள்னு சொன்னா அதை மறுக்க முடியாதுங்க. பாத்துக்க, இதுல வேற அங்கேருந்து ராஜமோகன் அண்ணே கோழை அடக்கலாம், என்ன கொடுக்குறீங்க? அண்டா தானே கொடுக்குறேன். நீ உன் பொண்டாட்டியவே அடக்க மாட்ட.
ம்
ஏன் நீ என்ன தெரியுமா பண்ணிருக்க? தமிழர்களுடைய வீர விளையாட்டு கொடுக்கக்கூடிய பரிசை கிண்டல் பண்ணிட்டு போய் உட்காந்துருக்க.
ம்
நாளைக்கு முடிச்சு பாய், முடிச்சு விட்டாங்க பாய்.
இல்ல இல்ல, அவர் ஜல்லிக்கட்டுல ஒரு நாள் தான் காலை எடுக்கிறார். அவர் தினந்தோறும் மனைவி எடுக்கிறார். அவருக்கு கை தட்டுங்க போல.
நடுவர் அவர்களே, எந்த வெளிநாடுகளிலும் விலங்குகளை கொண்டாடுவது கிடையாது.
ம் ம்
இவ்வளவு ஏங்க, அரபு நாடுகள்ல ஒட்டகங்கள் அதிகம். எந்த அரபு நாடுகள்லையும் ஒட்டகங்களை கொண்டாடுவது கிடையாது. ஆனால் உழவுக்கும் தொழிலுக்கும் உதவியாக இருக்கக்கூடிய மாட்டுக்கும் பொங்கல் எடுத்து அதை மாட்டு பொங்கலாக கொண்டாடுறாங்க தமிழன். அதை கிண்டல் பண்ணிட்டு போய் உட்கார்ந்துருக்கீங்க ராஜு பாய்.
என்ன முன்னுக்கு போறாலும் கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே போனேன். என்ன இவ்வளவு
ஐயா அவர் தின்னு ஐயா காலிஃபிளவர் பக்கோடவானே.
போங்க இப்படியா ஒரு மனுஷன் வெறித்தனமா போறோம்.
அண்ணா அண்ணா இங்கிட்டு வா, ஏன் சூடா இருக்கா?
எவ்வளவு பெரிய நகைச்சுவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
அவர் பாக்குறாரு, பேச ஆளை கூட்டி வேணா பெருச்சாலிய கூட்டி வந்திருப்பான். எவ்வளவு வந்தோடனே என்னைய விட்டு தின்னா அப்புறம் புடிக்கிறோம் ராத்திரி. அச்சி அப்புறமா அப்புறமா ஐயா சும்மா இருக்கையா.
ஏற்கனவே ஒரு குடும்பம் தான் போய்கிட்டு இருக்காரு.
இவ்வளவு நேரம் வந்து பேசி இதுல மகேஷ் வேற, உங்க ரெண்டு பேரையும் பாரு. ஐயா நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேயா, அழகா பிறந்தது எங்க தப்பா?
இல்லம்மா, உன்னை பட்டி மட்டும் கூப்பிட்டு எங்க தப்புதான்? அந்த வேர்ல பாத்தீங்களா?
இவர் வேற
அப்பயே கனிமொழியை கூட்டுவாங்கடா ஒரு ஆள்.
ஏங்க வந்ததுல இருந்து இப்படி மேக்கப் போட்டிருக்கியே. அதுல உண்மையிலே அந்த பையன் வந்தோடனே கேட்டான் சார், நான் பொய்யெல்லாம் சொல்லல, அவரும் பொய் சொல்லல. இந்த படி ஏறும் போது ஒருத்தன் வந்து கேட்டான், டிவியில கலரா இருக்கீங்க, நேர்ல அப்படி இல்லைன்னா. தம்பி அது கலர் டிவி, இது பிளாக் அண்ட் ஒயிட், வாயை மூடிட்டு போனான்னு. ஏதோ என் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல வந்ததுல இருந்து புடவை கட்டி இருக்கீங்க, இவ்வளவு மேக்கப் போடுறீங்க. நான் தெரியாம கேக்குறேன் சார், பெண்கள் மேக்கப் போடுறத பத்தி இனிமே ஒரு வார்த்தை நீங்க பேசக்கூடாது.
எதுக்கு?
யாருமே பெண்கள் மேக்கப் போடுறத பத்தி இனிமே பேசாதீங்க.
ம்
நாங்க எதுக்கு மேக்கப் போடுறோம்?
நாங்க லாக்கப்ல போறது தான்.
இப்ப எங்களுக்கு என்ன ஆசையா?
ம்
இதெல்லாம் போட்டுட்டு வரணும்னு ஆசையா? நான் களைச்சிட்டு வந்துருவேன், செத்துருவீங்க.
ஏற்கனவே 5 பேர் செத்தான் கிடைக்காங்க.
எதுக்கு சார் பெண்கள் மேக்கப் போடுறோம்? நாங்க கெட்டப்பா இல்லைன்னா எங்க வீட்டுக்கார் வேற யாரையாவது செட்டப் பண்ணிடுவார் ஒரு பயம் தான்.
பண்ணாப்புல.
ஐயா அது ஒரு குழந்தைங்கய்யா. அதெல்லாம் என்ன இவ்வளவு கூட்டம் இருக்குல்ல, அதெல்லாம் சுத்தி பாருங்களேன், அன்பு தம்பிகள் ஃபுல்லா இளைஞர்கள் பட்டாளமா இருக்கும்.
ம் ஏமா அது அப்புறம் அங்கிட்டு இருக்காங்கம்மா. அப்புறம் அவரு சுகர் பேஷண்ட் எந்திரிக்க முடியாம இருக்காரு இளைஞர்.
ஐயா நீங்க நல்லா கவனிங்க, நடுவுல ஐயா முன்னாடி கண்ணாடி போட்டவருக்கே 18 வயசு தாங்க இருக்கும்.
ஆஹா, அவர் தான் போன தடவை ஃபுல்லா உட்காந்து நைஸா.
சுத்தி இளைஞர்கள் நிக்கிறாங்கல்ல, என்ன காரணம்?
ஆமா,
அப்படி ரவுண்டு கட்டி நின்னாதான் அவன் அவன் ஆளு எங்கெங்க உட்கார்ந்துருக்குன்னு கரெக்டா தெரியும்.
இந்த கூட்டத்துல அவன் வேணா அவன்.
இவங்கெல்லாம் நாங்க நல்லா இருந்தா பிடிக்க போகுது. புடவை எடுக்கிறீங்க அவ்வளவு நேரம். நான் தெரியாம கேக்குறேன், பெண்கள் ஏன் சார் புடவை கடைக்கு போனா அவ்வளவு நேரம் புடவை செலக்ட் பண்றோம்? நாங்க ஒரு மணி நேரம் இல்ல சார், ஒரு நாள் முழுக்க கூட புடவை செலக்ட் பண்ணுவோம். உங்களுக்கு என்ன பண்ணுது? எதுக்கு பெண்கள் புடவை எடுக்க லேட் ஆகுது ஏன் தெரியுமா?
ம்
கட்டுனதான் கருமம், பார்த்து எடுக்க முடியல. கட்டிக்கிறதையாவது பார்த்து எடுத்துட்டு போறவங்க.
உன்னையெல்லாம் கட்டினதே கர்மா. ஆச்சரியம். அவர் சொல்றாரு, ஆம்பளைக்கு ஒரு வேலை 2 நாள் கிடைக்குது சார், பொம்பளைக்கு ஒரு சேலை 4 மாசம் ஆனாலும் கிடைக்க மாட்டேங்குது. இதுக்கு தட்டுங்க தட்ட, அதை பத்தி கவலை. என்னுடைய மன குமுறலா நான் சொல்றேன், இது நகைச்சுவை கிடையாது. வைராக்கியத்தை இன்னைக்கு பேச்சுற வைராக்கியத்தில் பேசிக்கிட்டு.
நீங்க அறந்தாங்கி நிஷாவை என்ன பண்றீங்க? ஏதோ புடவை ஏதோ கொடுத்தாங்க போட்டுட்டு போறேன், உங்களுக்கு என்ன வலிக்குது? இதுல நான் புடவை கடைக்கு போனா சார், என்னை விட எங்க மாமியாருக்கு தான் சார் அதிகமா புடவை எடுப்பேன்.
ஆச்சரியமா இருக்கம்மா.
இந்த நிமிஷம் வரைக்கும் எங்க மாமியார் நான் தெய்வமா பாத்துக்கிட்டு இருக்கேன், தெய்வமாக்கலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். கிளவி நகர மாட்டா, கொரோனாவுல தப்பிச்சிட்டாலேங்க.
ஓன்டே தப்பிச்சிருச்சு கொரோனால ஏமாத்துறான்.
ஆனா எனக்கு தெரிஞ்சுங்க, நான்லாம் எந்த புடவை கடைக்கு போனாலும் ஃபர்ஸ்ட் எனக்கு புடவை எடுக்க மாட்டேன் சார், எங்க மாமியார் தான் சார் எடுப்பேன்.
சார் நயா மனுஷன்.
எனக்கு வெறும் 3000க்கு தான் சார் எடுப்பேன். எங்க மாமியாருக்கு 300 ரூபாய்க்கு எடுப்பேன் சார்.
அப்பா 300 ரூபாய்க்கா?
300 ரூபாய்க்கு எடுப்பேன் சார். எனக்கு வெறும் 3000 தான்.
ம் ம்
ஆனா எங்க வீட்டுல சண்டையே வராது. ஏன் தெரியுமா? இந்த பில்லை கிழிச்சு அதுல ஒட்டுவேன், அந்த பில்லை கிழிச்சு இதுல ஒட்டுவேன், கொண்டு போய் அந்த லூசுட்ட கொடுப்பேன். அது வாங்கி சந்தோஷமா கட்டிக்கும். எவ வந்து இந்த லூசை தெரிய வச்சான்னு தெரியல. போன மாசம் இதே மாதிரி கொடுத்தேன். கரெக்டா என் மாமியார் வந்து சொன்னுச்சு, நீ தான் மேட மேடையா பட்டிமன்றம் பேசுற, எனக்கு எதுக்கு இவ்வளவு காஸ்ட்லியான புடவை, இந்த புடவையை நீ வச்சுக்கிட்டு அந்த புடவையை என்கிட்ட கொண்டு போயிடுச்சு. இதுல இவ்வளவு பிரச்சனையை நாங்க சமாளிச்சுக்கிட்டு வர்றோம். இதுல நாங்க தம்பி ரொம்ப கிட்ட கெடுக்காதப்பா, செத்துருவோட அங்க போடா. இவன் என்னங்க இவ்வளவு க்ளோஸ் அப்ல வர்றான் கருமம்.
இல்ல, அவன் தற்கொலை முயற்சிக்காகத்தான் போட்டோ எடுக்கிறான். உன்னை எடுத்துட்டு அப்படியே அவன் மாண்டுக்கிற மாதிரி.
ஏங்க இதுல வேற அங்கேருந்து வந்துட்டு பலகாரம் செய்யறீங்க, பலகாரம். நான் தெரியாம கேட்கிற நடுவர் அவர்களே, இன்றைக்கும் எங்களுடைய ஊர்கள்ல கிராமங்கள்ல வந்து பாருங்களேன், பலகாரம் செஞ்சு அடுத்தவர் அது நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ, நீங்க என்ன தீபாவளிக்கெல்லாம் காமெடியா இருக்கும் தெரியுமில, நாம உடைக்க முடியாத முறுக்கதான் நம்ம பக்கத்து வீட்டுக்கு கொடுத்து விடுவோம். அவங்க ரெண்டு சூப்பரா சமைப்பேன்.
யார் சாப்பிடுறது?
நீ ஏன் சாப்பிட்டுக்கிற அப்படின்னா?
இல்ல, அதெல்லாம் எங்க வீட்டுல ஆள் வச்சிருக்கேன் சார். எங்க வீட்டுல ரம்ஜானுக்கு நாங்க பலகாரம் பண்ணோம் சார். நாங்க தீபாவளிக்கு வாங்குற மாதிரி நாங்க ரம்ஜானுக்கு கொடுக்கணும்ல. நான் அப்படியே ஓரமா உட்காந்து லட்டு பண்ணலாம்னு உட்காந்தேன். எங்க வீட்டுக்காரர் வந்து வழக்கம் போல சொன்னாரு, தங்கம் நம்ம லட்டெல்லாம் செய்வேனா, கடையில பலகாரம் வாங்கிக்கலாம்னாரு. நான் சொன்னேன், இல்லைங்க நான் வீட்டுல செஞ்சே ஆவேன்னு. லட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தேன் சார்.
கூட்டம்னா காரைக்கால இருக்கிறது மட்டும்தான் கூட்டம் மக்களே. Cheer up! Thank you, love you all, thank you.
Thank you, thank you, thank you very much. Yes, அடுத்த நிகழ்வாக உங்களுக்காக நம்மளுடைய பின்னணி பாடகர்.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
எஸ்,
ஓடி ஓடி குதிக்கிறாங்க.
ஆமா,
நான் என்னோட வேலையெல்லாம் அவரே பண்ணிட்டு இருக்காரு தனியா. வெயிட் பண்ணுங்க, அவங்களாம் ரெடி செட் பண்ணட்டும். இன்னும் 15 நிமிஷம் ஆகும் அவங்க செட் பண்ண.
ஆமா
சமத்து பசங்க தானே, ப்ளீஸ். நானும் கத்திருப்பேன், நானும் கத்திருப்பேன். வெயிட் பண்றோம் பண்றோம் பண்றோம், எனக்கும் ஆசைதான். ஆல்ரைட், டான்ஸ் ஸ்கூல் நாளைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு, 7 மணிக்கு பாங்க்ரா, கீதா, ஜிந்தா, ஜமலாடி, சும்மி ஃப்ரம் பஞ்சாப்ல இருந்து. அப்புறம் 7:30 மணிக்கு பதாய் நார்த்தா மத்திய பிரதேஷ்ல இருந்து. 8 மணி to 10 money Mister G Ganapathi and symphony orchestra, musical orchestra. இதெல்லாம் நாளைக்கு பீச்ல நடக்க போகுது. ஓகே, அண்ட் நம்ம ப்ரோக்ராம் நாளைக்கு போத் சிங்கிங் ப்ரோக்ராம்ஸ் இங்க நடக்க போகுது. Now we'll move over to the introduction of this lovely band. Please bring your hands together for Mr. Pradeep Kumar. Introduction தேவையில்லை, பின்னணி பாடகர் அண்ட் கம்போசர் அண்ட் லிரிசிஸ்ட் கூட. சரி, எந்த படத்துக்கு இவங்க லிரிக்ஸ் எழுதியிருக்காங்கன்னு யாராவது சொல்ல முடியுமா? யாராவது சொல்ல முடியுமா எந்த படத்துக்கு லிரிக்ஸ் எழுதியிருக்காருன்னு?
மேடம், அவர் ஒரு லிரிசிஸ்ட் மட்டும் இல்ல, நிறைய ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னணி பாடல், குறிப்பாக இவ்வளவு பெரிய கூட்டம்.
ஆனா அழகா நீங்க அழகா பாடிட்டு இருக்கீங்க சார், நோ ப்ராப்ளம். பட் எல்லாருமே please bring your hands together for Mr. Pradeep Kumar and band. Lights on please.
அதற்கு முன்பதாக மக்களுக்கெல்லாம் ஒரு அன்பான வேண்டுகோள். நீங்க எல்லாம் உங்களோட செல்போன், மொபைல்ல உள்ள செல் டார்ச்சை ஆன் பண்ணி let us welcome our Pradeep Kumar on the stage. அங்க பாருங்க, என்ன ஒரு வரவேற்பு நம்ம பிரதீப் குமார் சாருக்கு. நிறைய ஃபேன்ஸ் இல்லைங்களா? எஸ்,
ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. Wow, Karaikal, this is beautiful.
wow, Super carnival. இதுதான் காரைக்கால் கார்னிவல்.
Karaikal.
வந்து கிஃப்டாக நிறைய பாடல்கள் வந்து அதில் நான் வந்து வச்சுருக்கேன். இந்த ஷோவில் உங்களுக்காக நான் பெர்ஃபார்ம் பண்ண போகிறேன். ஸோ அதையும் நீங்கள் கேட்க போகிறீங்க. Thank you again. ரொம்ப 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 thanks. Tamil தெரியாதவங்களுக்கு இங்கிலீஷில் thanks சொல்லிக்கிறேன். மற்றவங்களுக்கெல்லாம் நன்றி. முதல் பாடல் உங்களுக்காக குக்கு படத்துலேருந்து ஆகாசத்தை நான் பார்த்தேன்.
முடிஞ்சு, அவ்வளோதான், முடிச்சிட்டான். இல்ல, முடிச்சிட்டான்.